உங்ககிட்ட ஒன்று காமிக்கணும் அப்படின்னு நினச்சேன். சாரிங்க, நான் வந்து முழுசாக அதை வந்து எடுக்க முடியல. நான் வந்து ஒரு பாதியில் இருந்ததை வந்து சாப்பிட்டுட்டேன். அதை உடைக்கும் போதே ரெண்டாக வந்துருச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சரி உங்ககிட்ட காமிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். நிறைய பேருக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஒரு சில பேர் தேங்காய் பூன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து இதை வந்து புங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று வந்து எங்கள் விலையை கிளைக்கும் போது வந்து விறகுகளுக்கு இடையில அப்படியே வந்து ஒரு தேங்காய் பறித்து போட்டது அப்படியே மறைஞ்சு கிடந்திருக்குது கண்ணுக்கு தப்பி. அது வந்து முளைச்சிருந்துச்சு. ஸோ முளைச்சதை வந்து சரி நம்ம வந்து இதில் புங்கு இருக்குமே அப்படின்னு சொல்லி எடுத்து வெட்டினேன். சின்ன பிள்ளையிலெல்லாம் அப்பா வந்து இப்படி நிறைய வந்து புங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து இது மறைஞ்சே போச்சு அப்படின்னு நினைக்கும்போது ரீசெண்டாக வந்து நாகர்கோயிலில் வந்து அந்த ரோட்டோரத்தில் வந்து இளநீ நுங்கு அதெல்லாம் விற்பாங்கல்ல, ஸோ அந்த கடையில் வந்து இந்த புங்கும் இருந்தது. வாங்கி சாப்பிட்டா எனக்கு அதோடைய டேஸ்ட்டு பிடிக்கவே இல்லை. நம்ம முன்னாடி சாப்பிட்ட அந்த புங்கு வந்து அந்த டேஸ்ட் வரலையே அப்படின்னு நினச்சேன். அப்படியே நினச்சிட்டே தான் வந்து இதை எடுத்து கட் பண்ணேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நம்ம விலையில உள்ளது அப்படின்றப்போ ஒரு வேளை வந்து நம்ம செயற்கையாக எந்த உரங்களும் ரசாயனங்களும் போடாததுனாலேயோ என்னமோ அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது. அந்த புங்கு மட்டும் கிடையாது, அந்த குருத்து இருக்குதுல்ல, அந்த குருத்தோடைய உள்ளே இருக்கக்கூடிய அந்த குருத்து கூட வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முன்னாடியெல்லாம் வந்து தேங்காய் வெட்ட போகிறவங்க வந்து பிள்ளைங்களுக்கு வீட்டில் கொண்டு வருவாங்க. அதில் ஒரு பார்ட்டை, மீதி பார்ட்டு வந்து அந்த தெங்கோடைய உடையக்காரங்க இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு எடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி எங்கள் தெங்கில் ஒரு சில தெங்கில் வந்து கரிச்ச விழுந்தது, மண்டை தேஞ்சது, அந்த மாதிரி தெங்கெல்லாம் வந்து முறிக்கும் போது அந்த தெங்கோடைய கொண்டையில் இருக்கக்கூடிய இதை குருத்தை வந்து சாப்பிடுவோம். இது வந்து எனக்கு ஒரு கடி தான் இருந்தது. ஏன்னா இது வந்து ரொம்ப குட்டி இல்லை, பட் அது அப்படி இல்லை, எல்லாரும் ஃபேமிலியாக வளைஞ்சு உட்காந்து வயர் நிறைய சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த மாதிரி சாமானியர்களுக்கு தாங்க கிடைக்கும். எத்தனை கோடி கோடியாக பணம் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி சந்தோஷங்கள், இந்த மாதிரியான பொக்கிஷங்கள் எல்லாம் கிடைக்கிறது கிடையாது. அதே மாதிரி கடலில் மீன் பிடிக்கிறவங்கள பாருங்களேன், எந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எது காஸ்ட்லி அப்படின்றதெல்லாம் வந்து அவங்களுக்கு தான் தெரியும். தன்னுடைய பிள்ளைகளுக்கு போக தான் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அதெல்லாம் நமக்கு வந்து கிடைக்கவே செய்யாது. காசு கொடுத்து வாங்குறவங்க எல்லாருக்குமே எல்லா பொருளும் வந்து கிடைச்சிறது இல்லை. ஒரு சில விஷயங்கள் சாமானியர்கள் வந்து விட்டு கொடுத்தா மட்டும்தான் வந்து காசு கொடுத்து வாங்குறவங்களுக்கு அது கிடைக்கும். அதுலேயும் இந்த இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிற மக்களுக்கு கிடைக்கிற ஒரு சில விஷயங்கள் காசு கொடுத்தா கண்டிப்பாக கிடைக்காது.